சம்பா பருவத்துக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் 155 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறப்பு குறித்து விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் லலிதா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் சண்முகநாதன் உள்ளிட்ட அதிகாரிகளும் மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி மற்றும் குத்தாலம் தாலுகா விவசாயிகளும் கலந்து கொண்டனர். அப்போது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்ய அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். இதுகுறித்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் லலிதா கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் சம்பா சாகுபடி அறுவடை பணிகள் தொடங்க உள்ள நிலையில் 155 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளதாகவும், புரவி மற்றும் நிவர் புயல் காரணமாக பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் ஏற்கனவே 17% இருந்த நெல்லின் ஈரப்பதத்தை 20% உயர்த்தி கொள்முதல் செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது என்றார்.
போடுறதுல நிறைய பிரச்சனை இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு அது எப்படி பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து அந்த கரப்ஷனுக்கு உண்டான வாய்ப்பு குறையும். ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நம்ம.